Hi hello friends, welcome to my channel. Today நாம் ரொம்ப சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவிங்க. இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருந்ததுங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கடைசியில் நான் ஒரு முக்கியமான டிப்ஸ் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க nandu gravy எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நாம் ஒரு மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டோங்க. 3 தக்காளியும் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், பேஸ்ட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு தவா வச்சு தவாவில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதும் 15 சின்ன வெங்காயத்தை நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய வெங்காயமும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோங்க. இதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வணக்கிக்கோங்க. நீங்கள் உப்பு சேர்த்ததுனால வெங்காயம் சீக்கிரமாக வணங்கி வந்துடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் சூப்பராக வணங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த பேஸ்ட்டையும் நல்லா வணக்குங்க. இதில் இருக்கிற பச்சை வாசலாம் போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் வணக்கிக்கோங்க. இப்போ மசாலா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சாச்சு. இந்த டைமில் நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். இப்போ இதுவும் சூப்பராக வணங்கி வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம தேவையான ட்ரை மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா கூட பேஸ்ட்டும் நல்லா கலந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நண்டு கூட இந்த மசாலாலாம் நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த டைமில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த நண்டு கூட நல்லா மசாலா ஒட்டணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் கலந்து விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மசாலா நண்டு கூட ஒட்டியாச்சு. இப்போ நீங்கள் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை கலந்து விட்டு இந்த மாதிரி நீங்கள் நண்டு கூட சேர்த்து புரட்டி விடுங்க. இப்போ உங்களுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. இப்போ நீங்கள் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 to 15 minutes நல்லா வேக விட்டிங்கன்னா நண்டு நல்லா சூப்பராக வெந்து வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான nandu gravy ரொம்ப சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் அந்த டிப்ஸ் சொல்கிறேன்னு கேட்டிங்களா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சின்ன சின்ன நண்டு வாங்கினீங்கன்னா ஊன் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். அதனால் 1 கிலோவுக்கே 5 அல்லது 6 நண்டு மட்டும் நிற்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க.
இதனால் ஊன் நல்லா இருக்கும், நிறையா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. மேலே கொஞ்சமாக பெப்பர் தூளை தூவி கொத்தமல்லியை தூவி இறக்கி சர்வ் பண்ணிங்கன்னா அப்பா என்ன டேஸ்ட்டு, ரொம்ப சுவையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குங்க.
Thank you friends, bye.